ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். தினசரி ஏழாயிரம் பயணிகள் வந்து போகக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தை பெண்கள் மட்டுமே நிர்வகிக்கிற விஷயம் இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்தியாவில் உள்ள மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தானுடைய கேபிட்டல் சிட்டி jaipur. jaipur இல் இருக்கிறது. இந்த காந்தி நகர் ரயில் நிலையத்திற்கு தினசரி ஏழாயிரம் பயணிகள் வர்றாங்க போகிறாங்க. மொத்தம் இருபத்தஞ்சு ரயில்கள் இங்கே இயக்கப்படுது. ஐம்பது ரயில்கள் போக்குவரத்துலேயே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தை ஒரு பெண்கள் கூட்டமே நிர்வகிக்கிறாங்க. அதாவது அங்கே உள்ள கண்ட்ரோலராக இருந்தாலும் சரி, ஆப்ரேட்டராக இருந்தாலும் சரி, எல்லாருமே பெண்கள் தான். ஸோ பெண் பணியாளர்கள் மட்டுமே இங்கே வேலை செய்கிறாங்க. இது குறித்து அந்த பெண் பணியாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு இது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண்கள் மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு ரயில் நிலையம் இதுதான் அப்படின்னு அவங்க ரொம்ப பெருமிதமாக சொல்கிறாங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.